ஹாய்மா, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் பேச போறேன் நான். அது எனக்கும் எனக்கு வந்து பாதிச்சது, உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிரயோஜனமான விஷயங்கள் தான் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் என்னோட அனுபவத்தையும் சேர்ந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எம்ப்ராய்டிங் கிளாஸ் போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்து கிளாஸு நிறைய எம்ப்ராய்டிங் சொல்லி கொடுத்துட்டு போது நம்ம தான் கொஞ்சம் முந்திரி கொட்டிங்களாச்சே, கொஞ்சம் நிறைய ஆர்வ கோலம்லாம் நிறைய விஷயங்கள் செய்வோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்லேயும் ஒரு மிஷின், புது மிஷின் வாங்கி வச்சுட்டு அங்கே கற்றுட்டு வந்து இங்கேயும் உடனுக்குடனே பண்ணிட்டு இருக்கிற போது இப்போ வந்து குரு அப்படிங்கிறது வந்து எல்லா விஷயத்துக்குமே குருன்னு ஒருத்தர் இருப்பாங்க, ஓகேங்களா? அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் சமையல் சமையல் ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாங்கன்னா அவங்க வந்து ஒரு சொல்லி கொடுக்குற போது அவங்க ஒரு குரு, கத்துக்கிறவங்க ஒரு சீடர் மாதிரி, ஓகேங்களா? அந்த மாதிரி தான் எல்லாமே, எல்லா விஷயமே. இப்போ ஒரு புடவை கடைக்கே போறோம்னா அங்கே ஏற்கனவே இருந்தவங்க வந்து புடவைகளை எப்படி காட்டணும், எப்படி விரிச்சு காட்டணும், எப்படி மடிச்சு வைக்கணும், கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணுங்கிறது சொல்லி கொடுக்குறவங்க அந்த க கத்துக்கிறவங்க சீடராக இருப்பாங்க, சொல்லி கொடுக்குறவங்க குரு மாதிரி இருப்பாங்க. அப்போ குருமார்கள் சொல்லி கொடுக்க ஒருத்தருக்கு நம்ம சொல்லி கொடுக்க போறோங்கிற போது அவங்க உண்மையாலுமே மனசார ஒரு ஆத்மார்த்தமா இது வந்து நம்ம அவங்களுக்கு நல் நல்லது நினைச்சிட்டு சொல்லி கொடுத்தோம்னா அது அப்ப அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்குதோ இல்லையோ, அது யாருக்கு நான் சொல்றேன்னா குருவுக்கு சொல்றேன். அவங்க நன்றியா இருப்பாங்களா இல்ல நன்றி கெட்டத்தனமா இல் இல்லாம இருப்பாங்களா அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனா நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்ல, அப்ப நாம வந்து கண்டிப்பா அதுக்கு உண்மையா இருக்கணும். நமக்கு நம்ம உண்மையா இருக்கணும், அவங்களுக்கு நம்ம உண்மையா இருக்கணும். ஆனா நம்ம உண்மையா இருக்கிறோமா இல்லையான்னு அந்த கத்துக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தெரியாது. ஆனா நம்ம மனசாட்சிக்கு தெரியுமில்ல, நம்மளை பார்த்துக்கிற கடவுளுக்கு தெரியும். ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே எல்லாம் படிச்சுட்டு குதிச்சுட்டு ஒன்றும் வரல, நமக்கும் யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்க. அவன் கொஞ்சம் ஒளிவு மறைவா சொல்லி கொடுத்ததை நம்மளோட அனுபவத்துல நிறைய கத்து வச்சிருப்போம், கேதர் பண்ணி வச்சிருப்போம். அதை வந்து நம்ம மற்றவங்களுக்கு எக்ஸிக்யூட் பண்றோம், ஓகேங்களா? இப்போ பாத்தீங்கன்னா எனக்கு வந்து சொல்லி கொடுத்த டீச்சர் வந்து எம்ப்ராய்டிங் சொல்லி கொடுக்கும்போது இந்த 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 விஷயங்கள் தான் வாங்கணும், இந்த விஷயங்கள் தான் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா அப்பா ஆர்வக்கோளாறுல நான் வந்து என்னங்க மேம் இந்த நூல் இது எம்ப்ராய்டிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா நூல் வந்துட்டே இருக்குது, நூல் போய் அடியில் சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற போது அவங்க வந்து ஏமா யாருக்குமே பண்ணாது உனக்கு மட்டும் பண்ணுது அப்படிம்பாங்க. எல்லாத்துக்குமே அந்த அனுபவம் அவங்க கேட்க மாட்டாங்க, நான் கேட்பேன், அதுக்கான பதில் அவங்ககிட்ட அப்படித்தான் வரும், சரிங்களா? அப்போ நான் எம்ப்ராய்டிங் மிஷின் கடையில் போட்டு தைக்கிற போது நல்ல நூல் போய் புது மிஷின் கட்டி உள்ள நூல் சிக்கிச்சுங்க. சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கொச கொசன்னு ஆயிடுச்சு. அது சரி பண்றதுக்கு ஆளுகளும் கூப்பிட முடியல. எங்க அண்ணனும் நானும் தான் ஒரு நாள் வண்டி எடுத்துட்டு சூ சிங்கநல்லூர்ல சுத்தின போது அங்க ஒருத்தர் வீட்டுல எம்ப்ராய்டிங் மிஷின் சரி சரி செய்து தரப்படும்னு எழுதியிருக்கிறாங்க. அது எங்க அண்ணன் எப்பவோ பார்த்துருக்கிறான், அவன் சும்மா படிச்சிருக்கிறான். அவன் படிச்சோன்னா வா வாப்பா நான் கூட்டு போறேன்னு கூட்டு போய் அவர் கூட்டிட்டு வந்தாச்சு. அவங்க சரி பண்ற போது அவர் சொன்னார் ஒரு விஷயம், அதாவது மேல நூல் வந்து சில்க் த்ரெட் போட்டோம், கீழே நூல் வந்து சாதாரணமா மிஷின்ல தைக்கிற நூலே ஒயிட் நூல் போட்டுக்குங்க அப்படின்னு தான் எங்க மிஸ் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, ஓகேங்களா? நான் என்ன பண்ணிட்டேன், ஒயிட் நூல்லையே கொஞ்சம் பெரிய கண்டா வாங்கி வச்சு சுத்தி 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 எல்லா பாபிலையும் சுத்தி வச்சு அடியில போட்டுக்குவேன். ஒயிட் நூல் வந்து மிஷின்ல துணி தைக்கிற நூல், ஓகேங்களா?
இதுதான் சொல்லி கொடுத்தது. நான் இதை வச்சு தான் பண்ணினேன். பல தடவை நூல் சிக்கிட்டே இருந்திருக்குது. ஆனால் அவர் வரபோது அவர் வந்து கீழே இருக்கிற நூலை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை கேட்டார். இப்போ இந்த கீழே இருக்கிற நூல் போட்டிருக்கிறீங்களம்மா, இது யாருமா சொன்னாங்கன்னா எனக்கு எங்கள் மிஸ்ஸு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிற போது அவங்க சொன்னாங்க, ஏமா உங்கள் மிஸ்ஸு லூசாமா அப்படின்னு கேட்டாங்க. ஏங்கண்ணா அப்படி கேட்குறீங்க அப்படிங்கும்போது, இந்த நூல் போடக்கூடாதுமா, எம்ப்ராய்டிங்க்குன்னு அடியில் போடுற நூல் வேற இருக்குது அப்படின்னாரு. அப்படிங்களாண்ணா அது என்ன நூலுங்கண்ணாங்கும் போது ஃபைவ் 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 அப்படிங்கிற ஒரு பிராண்டு, அந்த நூலோட கோன் மாதிரி இருக்குமா. அது பார்த்தீங்கன்னா இந்த திரி போடுவோம்ல, விளக்கு திரி, அந்த திரி போடுற மாதிரியே இருக்குமா அந்த நூல். ரொம்ப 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 முடி கூட திக்னஸ்ன்னு சொல்லலாம். அந்த நூல் வந்து ரொம்ப மெலிசா லேசா இருக்கும், கையில தொட்டாலே பிய்யற அளவுக்கு இருக்கும். ஏன்னு கேட்டினா எம்ப்ராய்டிங் மிஷின் அடியில அந்த நூல் தான் போடணுமாமா. அந்த நூல் போட்டால் மட்டும்தான் அந்த மிஷினுக்கு எந்த பாதிப்பும் வராது, ஸ்டிச்சிங் நல்லா நீட்டாக அழகாக பக்காவாக வரும் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ நான் நினச்சிட்டேன், இந்த உலகத்தில் எத்தனை விஷயங்கள் வந்து நமக்கு தெரியாத, கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவுங்கிற மாதிரி ஔவையார் சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரி எல்லாருமே கற்றுக் கொடுக்குறவங்களாம் குருவாயிர மாட்டாங்க, அவங்களுக்கும் தெரியாத விஷயம். எனக்குமே இன்னும் நிறைய தெரியாத விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க நம்மளுக்கு ஐயோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலையே, இப்போ இப்போ தான் கற்றுட்டு இருக்கிறோமா அப்படிங்கிற லெவலில் தான் போயிட்டு இருக்குது. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், சரி சரி அந்த டீச்சருக்கும் ஒரு நன்றி, அந்த ஸோ எனக்கு சொல்லிக் கொடுத்த அந்த டெய்லரு சரி பண்ணவருக்கும் ஒரு நன்றி சொல்லிட்டேன். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட பல தடவை நான் கேட்டிருக்கிறேன், சில்க் த்ரெட் வந்து மிஷினில் வந்துட்டே இருக்குதுங்க மேம், ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா அக்குது, இதுக்கு ஏதாவது பிராண்டோ ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்கிற போதெல்லாம் அவங்க ஒன்றும் இல்லை இதுவே வச்சு தேய்ங்கன்னு தான் சொல்லுவாங்க. நானும் டவுன் ஹால் போய் ஒரு கடை ஏறி இறங்காத கடையே கிடையாதுங்க. இந்த பட்டன் ஹவுஸில் எல்லா கடையிலும் ஏறி இறங்கி இருக்கிற எல்லா பிராண்ட்லேயும் பத்து இருபது இதில் போட்ட பணம் வந்து கொஞ்சம் நஞ்ச பணம் கிடையாது. என்னோட அந்த எம்ப்ராய்டரி நூலோட சில்க் த்ரெட்டோட கலெக்ஷன் மட்டும் அவ்வளோ இருக்குங்க. வாங்கி வாங்கி இது நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்கும். உங்களுக்கு உதாரணத்துக்கு காட்டுறேன் பாருங்க, எத்தனை பிராண்டு பாருங்க நான் வாங்கி வச்சிருக்கிறேன் பாருங்க. இது எவ்வளோ பிராண்ட் பாருங்க, எல்லா பிராண்ட். இதில் ஒன்று ஒன்று சாம்பிள் தான் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த பிராண்டெல்லாம் ஒரு கண்டு வாங்கி வைக்கலிங்க, ஏகப்பட்ட கண்டு சொல்லவே முடியாது. ஏகப்பட்ட பிராண்டு வாங்கி எல்லாமே ஏகப்பட்டது வாங்கி வச்சிருக்கிறேன். இதை வச்சு தான் நான் ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டது எல்லாமே பண்ணேன். ஆரி ஒர்க்லேயாவது கொஞ்சம் டிப்ஸ் சொல்லுவாங்கன்னு பார்த்தா அந்த மிஸ் அதை விட அவங்களும் சொல்லியே தெரியல. சந்தோஷம். நான் இப்போ வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறேங்க. ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிற போது பார்த்தீங்கன்னா அந்த சில்க் த்ரெட்டை வச்சு போடுற டிசைன் எல்லாம் போட்டு காட்டிட்டு இருந்தேங்க. பாருங்க, லீஃப் ஃபில்லிங் ஸ்டிச்சிங் போயிட்டு இருக்குது சில்க் த்ரெட் வச்சு போடுற போது. இப்போ நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் நாலு பேர் நினைக்கிறேங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்காவாக நான் போட்ட ஸ்டிச்சே தான் அவங்க போடுறாங்க. போடுற போது கொஞ்சம் நல்லா பக்காவாக போட்டாங்க அவங்க. அப்போ எனக்கு குரூப்பில் அனுப்பிச்சி விடுற போது எனக்கு வந்து ஒரு ஆச்சரியம், நமக்கு வந்து நூல் வந்துட்டே இருக்குது, இவங்களுக்கு மட்டும் எப்படி நூல் அக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் இருந்துச்சு. அப்போ அந்த லேடி, நான் எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, எல்லாம் தெரியும் எனக்கு, நான் வந்து உனக்கு சொல்லி கொடுக்குற டீச்சரு, எனக்கு நீ இதெல்லாம் டிப்ஸ் எல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னாலும் நினைக்கிற ஆளே கிடையாது. வெக்கமே பட மாட்டேன். நான் கேட்டுருவேன், ஏமா சொல்லுங்கம்மா கொஞ்சம் டிப்ஸ், அதை நாலு பேத்துக்கு சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிற கேட்குற மனநிலையில தான் நான் இருக்கிறேன். கேட்டுருவேன். நான் நான் கேட்டேன், ஏமா என்ற நூல் வந்துட்டே இருக்குது, நீங்கள் இன்னும் அக்காம கரெக்டாக கோர்வையாக போட்டிருக்கிறீங்க, நல்லா இருக்குமா ஃபினிஷிங்கு, இது சில்க் த்ரெட் தான் வச்சு போட்டிங்களா இல்லை வேற ஏதாவது நூல் வச்சிருக்கிறீங்களா, அந்த டிப்ஸை சொல்லுங்க, பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு கேட்டேன். நான் குரூப்லேயே கேட்டுட்டேன். அப்புறம் உடனே அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி டபுள் பெல் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் இருக்குதுங்க மேம். இந்த பிராண்ட் வந்து உங்களுக்கு இங்கே பாருங்க, இதையும் போய் எக்கச்சக்கமாக டப்பா டப்பா இதையும் வந்து டப்பாவாக வாங்கி நல்லா இறக்கிட்டேங்க நான். இப்போ அந்த லேடி வந்து சொன்னாங்க, டபுள் பெல்னு ஒரு பிராண்ட் இருக்குதுங்க மேம், இந்த பிராண்டு வந்து அக்காது, நூலே வேற மாதிரி இருக்கும், இது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாங்க. உடனே அன்னைக்கு ஈவினிங்கே போய் சூலூர்ல இருக்கிற ஒரு ஏழு எட்டு கடை இருக்குதுங்க பட்டன் ஹவுஸ், ஏழு எட்டு கடையிலையுமே விசாரிச்சுட்டா அது ஏழு எட்டு கடையில டபுள் பெல்லுன்னு ஒன்று இல்லவே இல்லைன்ட்டு நான் வச்சிருக்கிற பிராண்டுலேயே எடுத்து எடுத்து இதே தான் டபுள் பெல்லுன்னு காட்டினாங்க. பெல் இருக்கிறங்காட்டி இது டபுள் பெல்லுன்னு காட்டிட்டாங்க. உடனே இது டபுள் பெல் இல்லைன்ட்டு நான் இது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் நான் கோயம்புத்தூர் போக முடியாத சூழ்நிலை எனக்கு தெரிஞ்ச பையன் வந்து போய் ரெண்டு பாக்ஸ் எனக்கு ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டான். அப்புறம் நான் இன்னொருக்க போனேன், இன்னும் ரெண்டு பாக்ஸ் வாங்கிட்டு வந்து தம்பி காசு கொடுக்குறேன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே சொல்கிறேங்க, நான் ஆரி ஒர்க் கற்றுக்கிற பொண்ணுங்க யாராக இருந்தாலுமே தயவு செய்து மற்ற பிராண்டெல்லாம் வாங்க வேண்டாம். இது வந்து அந்த பிராண்டு சம்மந்தப்பட்டவங்க ஏதாவது என்னை திட்டினாலும் திட்டிக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன்று கற்றுக்கலான்னு ஒரு பெண் வந்து எவ்வளவோ கஷ்டங்களுக்கு மத்தியில் வந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கலான்னு உள்ளே வருவாங்க. உள்ளே வரும்போது அங்கே வந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பொருளும் பத்து கற்றுக்கிட்டு இருக்கிற பொருளுமே மிஸ்டேக் வந்து நம்மளை தோல்வி அடைய வைக்குதுங்கிற போது அதுலேருந்து ஐயோ இது வரவே மாட்டேங்குது, போயிடலாம் வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு போக தோணும். ஆனால் இந்த பிராண்டு உண்மையாலுமே சொல்கிறேங்க, நான் இப்போ பாருங்க இந்த பிராண்டு வாங்கி இதுக்கு முன்னாடி இருக்கிற ஃபினிஷிங்க்கு இந்த பிராண்டு வாங்கினதுக்கப்புறம் போடுற ஃபினிஷிங்க்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ரொம்ப ரொம்ப அக்காமல் நல்லா வருதுங்க. நீங்கள் எல்லாருமே பிகினர்ஸாக இருக்கிறீங்கன்னா தயவு செய்து எல்லாருமே இந்த டபுள் பெல்லவே வாங்குங்க. டபுள் பெல் வாங்கி நீங்கள் எல்லாருமே வாங்க வாங்க தான் ஒவ்வொரு ஊர்லேயுமே இந்த டபுள் பெல்லுங்கிற பிராண்டு அப்படியே பாப்புலர் ஆகிட்டு வரும். மற்றவங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மனசாட்சி. ஏன்னா இதுவும் இருபது ரூபா தான், மற்ற பிராண்டும் இருபது ரூபா தான், ஓகேங்களா? அப்போ ஏங்க இருபது ரூபா கொடுத்து அக்க கூட இது வாங்கி போட்டுட்டு இருக்கிறதுக்கு இதையவே வாங்கி நம்ம போடலாமே. அதனால நீங்களுமே எல்லாரும் இதையவே வாங்கி நீங்களும் போடுங்க, அக்கவே அக்காது, உங்களுக்கு சூப்பராக வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது நான் சொல்றதுக்கு எனக்கு வெக்கமே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா ஸ்டூடெண்ட்டு கிட்ட இருந்து நான் ஒன்று கற்றுக்கிட்டேன். இந்த ஒரு தருணத்துல நான் அவங்க கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு பிராண்டு இருக்குது, அது சூப்பரா வருதுன்னு எனக்கு சொன்னாங்க. அதை நான் உங்களுக்கும் சொல்றேன். ஏன்னா அவங்க எனக்கு சொன்னது ஒரே இடத்துல நின்றும். ஆனா நான் வந்து சொன்னா அந்த ஊர் பார்க்குற வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேத்துக்கு பரவு, ஊரெல்லாம் பரவும்.
அது எனக்கு ஒரு சந்தோஷம். இது அந்த பொண்ணுக்கும் நன்றி, அவங்க சொன்னவங்களுக்கும் நன்றி. நான் வந்து உங்களுக்கு சொல்கிற கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் இனிமேல் இது வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கிட்டாலும் தயவு செய்து குருங்கிற ஸ்தானத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாத்துக்குமே நல்லா சொல்லிக் கொடுங்க. சின்ன சின்ன சீக்ரெட்டு, சின்ன ஒரு டிப்ஸுகளெல்லாம் ஒளிச்சு வச்சுக்க வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த உலகம் வந்து ரொம்ப பறந்து விரிஞ்ச உலகம். கொஞ்ச நாள் வாழ்கிற வாழ்க்கையில் எல்லாத்தையுமே பப்ளிக்காக ஓப்பனாக சொல்லிக் கொடுங்க, தப்பே இல்லை, சரிங்களா? இந்த வீடியோ பாட்டு இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.